ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாயங்கால வேளையில வேதத்துல ஒரு அழகான ஒரு காரியத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். லூக்கா இந்த சுவிசேஷத்தின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, இது முதல் நீ மனுஷர்களை பிடிக்கிறவனாய் மாறுவாய். நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவர்களாய் நான் உன்னை மாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார். ஏனுங்க ஒரு மீன் பிடிக்கிறவனை பார்த்து மனுஷனை பிடிக்கிறவனா நான் மாற்றுவேன்னு எந்த ஆங்கிள் ஆண்டவர் சொன்னார்? ஏனென்றால் ஒரு மனுஷன் இடத்துல போய் உட்கார்ந்து அவனை தேவனுடைய ராஜ்யத்துக்கு உகந்தவனாய் மாற்ற வேண்டும் என்று சொன்னா, முதலாவது இந்த மனுஷனை பிடிக்கிறவனுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி பொறுமை. எல்லா மீனவர்கள்கிட்டையும் இருக்க இருக்கிற அல்லது எப்போதுமே இருக்க கூடிய ஒரு குணம் பொறுமையா இருப்பாங்க. அவங்க ரொம்ப பொறுமையா இருப்பதனாலதான் கர்த்தர் பெருமை உள்ளவனை விட்டுட்டு இந்த பொறுமை உள்ள மீன் பிடிக்கிறவர்களை தம்முடைய சீடர்களாய் கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்களும் மனுஷர்களை பிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறீங்களா? ஒரு குணம் உங்களுக்கு ரொம்ப அவசியம், பொறுமையா இருக்கு. ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். பேதுரு வீசின வலையில, இயேசு சொன்ன இடத்துல வீசின அந்த வலையில ரெண்டு படகுகள் நிறைய மீன் கிடைச்சது. என்னுடைய கணிப்புப்படி, வேதத்துல இது சொல்லப்படல, நான் இப்படி கணிக்கிறேன், அந்த ரெண்டு படகுலையும் சேர்ந்து மொத்தம் ஏறத்தாழ எட்டாயிரம் மீன் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது எந்த அடிப்படையிலன்னு, பேதுரு ஊழியத்துக்கு வந்தோடனே வீசிய முதல் வலையில மூவாயிரம் மீன்கள், மூவாயிரம் மனுஷர்கள். ரெண்டாவது வலையில ஐயாயிரம் மனுஷர்கள். அப்ப என் கணக்குப்படி அந்த ரெண்டு படகுல எட்டாயிரம் மீன் பக்கம் இருந்திருக்கும். பொறுமையா இருந்தா, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா கர்த்தர் நம்ம கொண்டு பலத்த காரியங்களை செய்வார், உங்களை கொண்டு செய்வார். God bless you. Amen.